ராதா செல்வி, நீங்க சும்மா வாயில வந்ததுதான்.
நிப்பாட்ட பேச்ச தெரியாத பொம்பளை வருவா பாரு. உட்கார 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 உட்கார. என்னடா உட்கார? பர்றா முதல்ல. ஏய், பர்றா பர்றா பர்றா, மண்டி பர்றா, மண்டி பர்றா.
அடி அச்சு வல்ல இனிக்குதடி ஆசையே மறைச்சதாலே
அமரச அமரச
பாவக்கை இனிக்குதடி பல்வரிச சிரிப்பாலே அத்த மக அழகினா பல நாளா பழகி
ஏ அத்தம்மக அழகு நீ அப்பரமா சுலகு.
அத்த மக அழகி உன்னை பல நாளா பழகி.
அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா.
அத்தான பார்த்து அதது போய் நின்னாளா
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு.
அதுக்கு கண்ணுதான் லாலா. வர்றான்டா பருத்திக்கு மருந்தடிக்க.
ஏ நான் வந்ததே உனக்காத்த ராதா செல்வி, உன்னைய சினையாக்குறதுக்கு தான் வந்தேன் இன்னைக்கு.
நீ ஜனையா இருக்க என்ன செய்யறது? நீ அந்த பிள்ளை சென்னையாக்குறங்கிற
ஏன் நான் சினையானா நான் சினையாக்கத்தான் நான் வந்திருக்கேன்.
ஓன் சென்னை எங்க கிளைக்க சொல்றது கிளைக்கிறது?
இப்ப சரியா இருக்கா? நானுங்கிறது என்ன செஞ்சான் ஒண்ணு பொம்பளை பிள்ளை நம்ம செய்யணும்.
நீ ஜனையாக்குற அந்த பிள்ளைய ஒன்னை யாரு ஜனையாக்குற?
என்னடா எனக்கு துணைக்கு வந்து அவன் செஞ்சுருவான் அவளை. விருந்தாளி வந்து பொட்டாட்டியை கெடுத்தான அந்த கதையா போய்கிட்டு இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எங்க பாலும் வளரணும், அறிவும் வளரணும்.
அதுதான்டா வழக்குன்னு
ஏய் ஏய், பதில் கேட்டால் பதிலை நான் சொல்லிடுவேன். ஓ இதை மூடிக்கிட்டு நிற்கிற சரியா? அனகொண்டா சைஸில் வச்சுக்கிட்டு அது வளரணும் இது இதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. இங்கிட்டு வா. ஆளும் வளரணும்.
அறிவு வளரன்
ஏய் இப்போதான் சொன்ன வெண்ண சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா, அறிவு கட்ட முண்டா சொல்றேன்ல, நான் தான் சொல்லுவேன், நீங்க சொல்லப்படாது, ஓகேவா? ஆளும் வளர வேண்டும், அறிவும் வளர வேண்டும்.
இதுவும்.
டேய், உன் பழக்க வழக்கம் என்ட்ரன்ஸ்லயே உன்னை ஏறா என்ட்ரன்ஸ்லயே பார்த்தேன்.
சரி ராதா செல்வி
அந்த ரெண்டு பெண்கணி நல்லா அழகா பேசினேன். ராதா செல்வி வந்தா என்னமோ சொன்னி, என்னடா வெண்ண என்ன சொன்ன?
அம்மா. ஏ சரி ராதா செல்வி, சும்மா வாயில வந்ததுதான் பேச்சு.
ஏய் நிப்பாட்றா.
யாரா கேன பையன் வருவேன் அவன்கிட்ட பேசணும்.
யாராவது கிறுக்கோழி வருவா பாரு.
எனக்கு மாட்டின கிறுக்கு சிறுக்கி நீ தான் இன்னைக்கு பாப்பா என்ன வாயில வந்ததுதான் பேச்சுன்னு வாடாங்கிற போடாங்கிற.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சவா புண்ணாக்கே நீந்தாடா. பாப்போம்டா. போடி வாடின்னு பேசுறீங்கள பொம்பளைய, ஏண்டா ஏண்டா பொச்சு காப்பு பயல, போடி வாடின்னு பேசுறீங்கள.
ஆமா
அப்ப நாங்க அமுக்கிக்கிட்டு கிடக்குறோம்ல, ஒத்த வார்த்தை போடா வாடான்னு பேசுற உனக்கு வேர்த்து வடியுதா?
ஏ
ஆண்டா இழுச்சவா புண்ணாக்கு, ஏண்டா என் பணியாரத்துக்கு படுத்து கிடந்தவனே, என் தோசைக்கு தொண்ணாது கிடந்தவனே, என் இடியாப்பத்துக்கு இழுச்சுக்கிட்டு கிடந்தவனே, என் பக்கடாவுக்கு அக்கடான்னு கிடந்தவனே, என் கருஞ்சுயத்துக்கு சூம்பி போனவனே, அப்படி என்று தவறாக பேசவில்லை மிஸ்டர் கார்த்திக் ராஜா அவர்களை. உங்களை வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
இருக்க அதற்கு தகவல்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரைக்கு பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மதியாதார் தலைவாசல் மிதிக்கவே வேண்டாம். உங்களை வாடா போடா பொட்டக்கண்ணா, அதை கடிக்கி இதை கடிக்கி அதை குடிக்கி இதை குடிக்கி அப்படி என்று தவறாக பேசவில்லையே, உங்களுக்கு ஏன் குற்றம் வருகிறது?
அதே அவங்க பதவரா பேசலையா? ஆனா உனக்கு ஏத்த மாதிரியே வேட்டு போடுறான் அந்த ஆளுங்க.
ஒரு குடும்ப தலைவன் நீங்க தான், ஒரு குடும்ப தலைவி நான் தான்.
அம்மா உங்களை எந்த நேரத்துல நாங்க குடும்ப தலைவியா வச்சோமோ அதோட ரேஷன் கடையில சீனி கிடைக்கல, மண்ணெண்ணெய் கிடைக்கல, ஒரு மஜ்ஜும் கிடைக்கல.
அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க.
அப்பெல்லாம் ஏன் மங்காளிய தலைவரா இருந்தாங்க, எல்லாமே கிடைச்சிச்சு.
இப்ப சரிங்க,
உங்க மோரைய கொண்டே வச்சோம். சரி, எந்த நேரம் பார்த்தாலும் ரேஷன் கடை பூட்டியே தான் கிடக்கு.
எதுக்கு போட்டி கிடக்குது?
எதுக்கு பூட்டி கிடக்கு?
எதுல கொண்டு வச்சீங்க?
எதில் இதுல வச்சோம்.
போட்டாவே அந்த ரேஷன் கார்டுல வைக்கும் போது எங்க முகரையை பார்க்கும் போது என்ன கிடைக்க மாட்டேங்குது, சீனி கிடைக்க மாட்டேங்குது, பாமாயில் கிடைக்க மாட்டேங்குது.
சரி சரி
நைட்டு 2 மணி நேரத்துல டவக்குன்னு கொண்டாந்து வைக்கிற, எந்த முகரையில தானே ஏறிக்கிட்டு வைக்கிற? அப்ப உனக்கு எல்லாம் கிடைச்சிச்சா? ஏண்டா மூத்திரம் குடிக்க பையல, அதட்டி பேசாதடா முதல்ல நிப்பாட்ட.
அம்மா நீ நோத்தா சும்மா இஞ்சாரு ராதாச்செல்வி, நீ இங்க சும்மா வாயில வந்ததுதான்.
பேச தெரியாத பொம்பளை வருவா பாரு. உட்கார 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 முதல்ல. என்னடா உட்கார, பர்றா முதல்ல. ஏய் பர்றா பர்றா பர்றா, மண்டி பர்றா, மண்டி பர்றா. ஏய் போடா வண்டி சூடா போடா. ஏய் உட்கார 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 உட்கார, மண்டி போடுற, மண்டி போடுறா, மண்டி போடுறா.
என்ன மண்டி ஓட சொல்றா?
எட்டிப்பயல ஆளை பத்தியா ஒரு அடியில சாயிர. நீ முதல்ல சவுடால பேசுற.
கேன சிரிக்கி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆம்பளை ஒண்ணு உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றான்னு.
என்னடா கேனப்பாயல,
நான் உட்காருனா காரணம் இல்லாம உட்கார மாட்டேன்.
எதுக்கு உட்காருவீங்க நீங்க?
மணி என்ன?
மணி என்ன 12ஆம்.
9 மணிக்கு 1 மணிக்கு உட்கார்ந்து குத்துற சீனு
எந்த சீனு?
முந்தான நம்ம குத்துனோம்ல.
மூதேவிக்கு பிறந்த மூதேவி உட்காந்து 1 மணிக்கு குத்துனேன். உட்காந்து எந்திரிக்கவே 4 நாள் ஆகும் இந்த முண்டை.
இஞ்சரே, நீ நினைக்கிற இதே தவறு.
இதுல உட்காரு, இதுல உட்காந்து 1 மணிக்கு வேற எதை பார்க்கணும்?
ஆளை பார்த்து இற விடாத. எப்பவும் ஆளுத்த தண்டியா இருக்கேன், உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது மட்டும் நினைக்காத.
வேற என்ன? என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
எப்ப தலையில
ஏய் உட்கார உட்கார உட்காராங்கல, உட்கார.
டான்சார் எப்படி முடியாடாவ? பொம்பளை மேல பொம்பளை மாதிரி இது.
எவிடால பத்திய உட்கார, புடுக்கடா புடுக்கடா. என்னடா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
புருஷன் எங்க இருக்கேன்?
எங்க இருக்கிறதுல பியா பியா என்னடா பண்ணப்பா?
நீ பியா பியான்னு சொன்னியா, நான் அந்த லக்கில் தொட்டேன். இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன்,
என்ன வீடியோடா? ஏலே சாமி நாடகம்டா, ஒழுங்கா பேசுறா.
சாமி நாடகத்துல போட்டு நான் நம்ம ரெண்டு பேரும் வந்த நாடகம், அது வீடியோ நல்லா தான் போயிட்டு இருக்கு. அப்பதான் அவருக்கு இது கூடும்.
ரொம்ப பேசுறீங்க நீ. முதல்ல ஒரு ஆண் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க.
ரொம்ப நீ எனக்கிட்ட பேசுற, ஏ நீ பொம்பளை புள்ள எப்படி இருக்கணுமோ எப்படி பேசணுமோ அது மாதிரி பேசணும்.
குடும்ப குத்து விளக்கே நாங்க தான்.
அப்பெல்லாம் யார் சொன்ன?
குடும்ப குத்து விளக்கு நாங்க தான். 5 திரியும் அடையாம ஏத்துவோம். மகாலட்சுமி வம்சம் படைத்த பிறகு பெண்கள் எங்களெல்லாம் நீங்க கையெடுத்து கும்பிடணும்.
யாரு உங்களை எந்த நேரத்துல தாலி கட்டி இங்க இருந்து பொண்ணை கூட்டிட்டு போயில அந்த மைச்சாருக்கார பாட்டு போடாரு. மணமகளே மணமகளே வா வா, மாமியாருக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொல்லவா.
யாருடா பாட்டு போடுறா?
நீ இப்ப அப்படித்தான் பண்றீங்க.
பாட்டை மாத்திட்டாங்கடா.
உங்களை விளக்கு ஏற்றி வைக்கலாம், உங்க வீடு நீங்க உங்களை விளக்கு கொண்டே வைக்கிறீங்க.
அந்த வீடு அப்படியே பிரகாசமா எரியணுமா?
புறாச்சம் இல்ல, பக்கத்துல புருஷன்காரன் தான் எரியும், மயில எரியும்.
என்னத்துக்கு எரியல?
உங்களை கொண்டே விளக்கு வச்சு ஏஹே நீ இணைத்த நீ இடத்த கல் எனக்கிட்ட நீ சட்டம் போட என்னத்த பண்ணுவ?
இடத்த காலி பண்ணுங்க, அனாவசிய பத்தியா பேசாதீங்க. என்ன பண்ணாலும் பண்ணுவீங்களா? என்ன பண்ணாலும் பண்ணுவீங்களா?
பண்ணத்தானே வந்திருக்கான்.
என்னத்த பண்ண போறீங்க நீங்க?
நான் இடத்த பண்ண நீ பண்ணுவியா?
நான் எல்லாம் பண்ண முடியுமா?
பாப்ப யாரு பாப்போமா?
பாப்பமா. டேய் கார்த்திக் ராஜா, எத்தனை மாட்டோம்டா புள்ள, எப்பதான்டா உனக்கு டெலிவரி ஆகும்?
8:45.
ஐயோ ஐயோ அடப்பா, இதை வச்சிருக்கேன், உனக்கு லக்கேஜ் எதுவும் போட மாட்டாங்களாடா?
What is
ஏன் என்ன பஸ்ஸில் வரும்போது உள்ள இழுத்துக்குவேன், ஐயா வெளியில வரும்போது ஆஹா, உன் அறிவுக்கு நீங்க இருக்கவே கூடாதுடா.
நம்ம தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
பின்னால போட்டுறாத, சோழி முடிச்சிருவாங்க உன்னைய.
யார அப்படின்னு நினைக்காத.
நான் தான் வேற சார், உங்க பேச்சு திறமை எனக்கு பிடிச்சிருக்கு.
நான்லாம் சரி அம்மா
நீங்க பாண்டிங்கள ஒரு இயேசு பாட்டு, அருமையான வாய்ஸ். உண்மைக்குமே உங்களுக்கு எல்லா கலைத்திறமைகளுமே இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
அது இறைவன்.
உன் சுழி தான் சரியில்லாம இருக்கு.
இன்னைக்கு அது சுழிங்கிற நேத்து போன ஒரு சுண்ணானியா ஊரு பேரு.
இடத்த காலி பண்றா எடுவட்ட பயல.
அம்மா ஓம் பழப்ப நீ பாரு, என் பழப்ப நான் பாக்குறேன்.
ஏன் பழப்ப நான் பாக்குறேன், உங்க பழப்ப நீங்க பாருங்க. இல்லைங்க,
அம்மா பெரிய காசு என்ன காசு இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்கும், நாளை பத்து இல்லாம போகும்.
அதுக்கு என்ன பண்ணலாங்கிறப்ப?
பணம் எதுலையும் போகும் வரும். அதுக்கு ஏன் பணத்தை பத்தியே பேசுற? மனுஷன் வாழ்க்கை வாழ முடியுமாயா?
என்ன கார்த்திகை எங்க தள்ளு, எத்தனை உண்டியல்ல பணம் செலுத்தி விட்டுருப்ப.
அது அம்புட்டு என் பங்காளி இஞ்சாரு அப்படி சொல்லாத.
மூஞ்சிய பார்க்கும் போதே தெரியுது பல சட்டியை உழைச்சிருப்பேன்னு.
என் பங்காளி என் பங்காளி எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா ஒரே மாதிரி சட்டை ஒட்டு ஒரே மாதிரி வேட்டி வெட்டி எவ்வளவு தெய்வ பக்தியா இந்த கர்த்தர் பிறந்தனால நம்ம சிறப்பா கொண்டாடணும்.
உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
எவ்வளவு சிறப்பா நமக்கும் இந்த பொழப்பு கொடுத்துருக்கான பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் இல்லையா?
இந்த பணியிலையும் அவங்க அந்த பணியை வச்சு நம்மளை கட்டி பிடிக்க விட்டு காசு கொடுக்குறான்னு அவங்க தலையெழுத்து.
ஆமா, ஆனா உனக்கு ரொம்ப உற்சாகம்டா.
ஆமா ஆமா.
5000 ரூபாய் சம்பளம், 3 பொம்பளை பிள்ளைய, நல்லா கும்மா, நல்லா ஆசை பாரு கும்மாயம்.
இஞ்சரு நான் பப்புனுக்கு ஏன் போறேன் தெரியுமா?
ஏன் சோறு, தண்ணி, சம்பளம்.
சோத்துக்கு சோறு, தண்ணிக்கு தண்ணி, சம்பளத்துக்கு சம்பளம். டெய்லி 12 மணி ஆச்சுன்னா கட்டி பிடிக்கிற சீனு பொம்பளை. ஆனா 3 பேர் வந்திருக்காங்க, ஒரு மசுரும் இல்லடா.
ஏன்டா?
டூம் லைட் இல்ல, கட் லைட் இல்ல. பாத்தியா எனக்கு எந்த குறையா இருக்கா? எல்லாம் நமக்கு எல்லா லைட்டும் இருக்கு.
அதான் பார்த்தாலே தெரியுதுடா. டேய், அதுல எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா தேவையில்லடா.
ஆனா உள்ள உள்ள குண்டு பல்பு தான் இல்ல. அப்படி இருக்க ராதா செல்வி வா போடு பாப்பா. அடி சிவி சிறுக்கழுத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடி சீவி சிறுக்கிருத்தி சிங்கார பொட்டு வச்சு
அம்மா வாமா
ஏம வாமா
அம்மா வாமா வாமா.
ஏம வாமா வாமா.
அண்ணே உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
சரி,
நான் கூப்பிடுறேன், நீங்க கூப்பிடுறிய. ஏன் நான் தண்டி உருவமா இருக்கேன், நீ ஜோலி வத்தலாம்னு. நான் சனி சனி பொண்ண மாதிரி ஒன்னையும் செய்ய விட மாட்டேன், நானும் செய்ய மாட்டேன், கொண்டு உருளுக்கிட்டே கிடப்பேன். அம்மா நெடுந்தூரம் போக வேணாம் அம்மா, நினைச்சபடி நடக்க வேணாம்.
ஆமா நெடுந்தூரம் போக வேணாம், யாரும் எனக்கு மடிய நடக்க வேணாம்.
அன்னாரு மன்னாரு மைமைகள் மன்னாரு மச்சா என்ன சொன்னாரு?
உன் வாயில வைக்க சொன்னாரு,
ஆத்தங்கார ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு
ஒண்ணு கிடைக்க சொன்னாரு.
நண்டு பிடிக்க சொன்னாரு.
நடக்காது அந்த பக்கம்
அடி அச்சு வல்ல இனிக்குதடி ஆசையே மறைச்சதானே,
ஆமரச ஆமரச
பாவக்கை இனிக்குதடி பல்வரிச சிரிப்பாளே. அத்த மக அழகினா பல நாளா பழகி,
அத்தம்மக அழக அப்பரமா சுலக
அத்த மகர அழகி உன்னை பல நாளா பழகி.
அடிய நானாங்கிரம்பூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. நானாங்கிரம்பூனா மூணா ஆனாங்கிற மூணா நான் நம்புவதெல்லாம் வீணோ.
அடி செப்பு சிலையாட்டம் சித்திரமே நின்றாலும்.
ஏ ஏரியா.
முதல்ல ஏன் ஆளு.
ஐயா ஐயா, அப்ப நான் ரெண்டாம் நம்பரா?
ஏ இல்லைங்க மாமா, என்னட்ட அப்படி கேட்கலாமா?
எனக்கு மாற்ற
நீங்க 45வது ஆளு.
ஐயா நானும் ஏமாத்தடா.
45வது.
ஐயா, அப்ப நமக்கு இனிமே கிருவதான் கொண்டாடுவாங்க.
வாங்க மாமா, ஆடுங்க மாமா.
அடிவாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு,
உன் சொந்த பாட்டு தானே
அடி ஊட்டியில வாங்கினது
இது, உங்க சொந்த பாட்டு தானே?
அடிய மாட்டேன்னு சொல்லாதடி,
என்னண்டா சாமி, என்னை ஆளை விட்டுடாப்பா.
வலிக்குது என் மனசு,
எவே வம்புக்கு நான் வரலடா, என்னை ஆளை விட்டுங்கடா.
கோபப்படாம வாங்கிக்கடி.
வாய் ஏன்டா அப்படி போகுது உனக்கு?
கோபப்படாம வாங்கிக்கடி.
அடியே ராசாத்தி பாடி புள்ள பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்புங்க.
அடி ஊட்டியில வாங்கினது.
அடியே நான் பார்த்தேனோ அந்த நாள் முதலா ஏண்டி புள்ள தூங்கவில்லை,
அடி என்னைக்கு உன்னை பார்த்தேன் அந்த நாமுல அடி ஏண்டி புள்ள துட்டு. அது குண்டு இல்ல முண்டை.
என்னம்மா என்ன ஏக்கிற ஏட்டிக்கு புட்டு
என்னம்மா
என்னையா என்னையா ஏக்கிற ஏட்டிக்கு போட்டியப்பா.
என்னம்மா என்னைய ஏக்கிற
அடிய கம்மக்கர ஓரத்தில் என்னத்தா கண்டுக்காம
எவுல கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
என்ன கண்டுக்காம போறிய பொண்ணாத்தா உன் சொத்தழிஞ்சு.
அடி சும்மா நின்னு பேசினாத்தா என்னத்தா ஓமுட்டு சொத்தழிஞ்சு போயிடுமா சொல்லாத்தா. ஓமுட்டு சொத்தழிஞ்சு, ஓமுட்டு சொத்தழிஞ்சு. ஆஹா என்னப்பா எதுவும் தட்டுதா?
அதுக்கு வாயாங்க முதல்ல.
கருத்தவல்ல கருநில கண்ணால கல்குன் கல்குன் இந்த ஹிந்திமா.
எப்படி ஹிந்தினா?
ஏக் உனக்கு ஹிந்தி சொல்லி தரேன்.
சொல்லுங்க.
ஏக் தோ
ஏக் தோ ஓ தி.
ஏ லூசு முண்டை. நான் சொல்றேன், வாத்தியார் சொல்றேன்.
அதைத்தான் சார் சொன்னேன். ஏக் தோ ஓ தி.
தோ என்னவோ சொல்றா.
என்னன்னு கேளுப்பா.
உனக்கு ஹிந்தி தெரியும்ல, அன்னைக்கு சொல்லி கொடுத்தல ஊம்புல.
சார் அழகா தானே சார் சொல்றேன்.
சொல்லு.
ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கா?
இல்ல நீ கரெக்டா சொல்ற.
மறுபடியும் நீங்க சொல்லுங்க மாமா.
சொல்லுப்பா, நான் சொல்றேன், சொல்லு சொல்லு.
சொல்லியா
ஒரே தான் வெக்கப்படுவா, பொம்பளை கண்டா கட்டி போடுவா முன்னாடி முண்டை.
சார்? நீங்க சொல்லுங்க, வேற எதுவும் சொல்லுங்க.
இல்ல நான் சொல்றேன். ஏக் தோ
ஏக் தோ ஓ.
வேணாம்டா.
இல்ல இல்ல ஹிந்தி சொல்லல, ஒரு மயிரும் சொல்லல.